நினைச்சு கூட பார்க்கல சம்மந்தி, திடீர்னு விக்ரமுக்கு இப்படி கல்யாணம் ஆகணும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அதே நேரம் சந்தோஷமா இருக்குது. என் மூத்த பையனை கூட சொல்லல. கல்யாணத்துக்கு காலையில கூட கால் பண்ணேன், அவன் எடுக்கல. தெரிஞ்சா என்ன ஆட்டம் ஆட போறானோ தெரியல. என்னங்க செய்ய, யார் யாருக்கு எப்பப்ப கல்யாணம் நடக்கணும்னு நம்ம போடுறதா கடவுள் போடுற முடிச்சு. எனக்கும் என் பையங்க இல்லாம கல்யாணம் நடந்துட்டேன்னு ஒரு வருத்தம். ஏன் இவர் கூட இல்லையே, அண்ணன் பூ எடுக்க போயிட்டாரு. என் பிள்ளை கல்யாணத்தை நானும் பார்க்கல, இவரும் பார்க்கல. எங்களுக்கு அந்த குடுப்பனை கிடைக்கல. சரி, அதுக்காக வீட்டுல பார்ட்டி வச்சோமே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
சார், என் பொண்ணுக்கு 50 சவரன் நகை போடணும்னு நாங்கள் நினைச்சிருந்தோம். இப்போதைக்கு 25 சவரன் நகை தான் எங்கள்கிட்ட இருக்கு. 25 சவரன் பேங்க்ல இருக்கு. எங்க பொண்ணுக்கு சும்மா அனுப்ப முடியாதுல்ல, அதான் 25 சவரன் நகையை போட்டு அனுப்பியிருக்கோம். இன்னும் ஒரு மாசத்துல பேங்க்ல இருக்கிறதையும் திருப்பி போட்டுருவோம் சார். என்ன முருகன், உன்கிட்ட யாரு கேட்டா அந்த டௌரி எல்லாம் எதுக்கு? நீ எதுக்கு என்கிட்ட கேட்காம ஜுவல்ஸ் போட்ட? நாங்க நகைக்காக பணத்துக்காக கல்யாணம் பண்ணல. என் பையனுக்கு நல்ல ஒரு பொண்ணா வேணும்னு நினைச்சோம். கடவுளே பார்த்து கொடுத்துருக்காரு. வேண்டாப்பா, அதெல்லாம் வேண்டாம். எதுக்கு? இல்ல சார், தப்பா எடுத்துக்காதீங்க. எங்க பிள்ளைக்கு நாங்க செய்யணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, அதான் 50 சவரன் போடணும்னு நினைச்சோம். 25 சவரன் இருக்குது. இன்னும் 25 சவரன் அடுத்த மாசம் திருவிழாக்கு வரும்போது போடுறோம் சார். எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க.
என்ன முருகன் நீங்க, உங்க பிள்ளைக்கு நீங்க போட்டாலும் நாங்க ஏன் கேட்க போறது இல்ல, போடாட்டாலும் ஏன் நாங்க கேட்க போறது இல்ல. இன்னும் அவ எங்க வீட்டு மருமக இல்ல, மக.
மேடம், காலேஜுக்கு போற புள்ள திடீர்னு கல்யாணம் ஆயிடுச்சு. கொஞ்சம் விளையாட்டு புத்தி ரொம்பவே அதிகம். துரு துருன்ட்டு ஏதாவது பேசுவா வைப்பா, மத்தபடி மனசுல எதுவும் கிடையாது அவளுக்கு. ஏதாவது வேணும்னா வெடுக்குன்னு பேசிடுவா. எதுவும் அதெல்லாம் தப்பா எடுத்துக்காதீங்கம்மா. ஏதாவது நல்ல புத்தி சொல்லி கொடுங்க. நாங்களும் வீட்டுல இருந்து சொல்லி கொடுத்தா அனுப்பியிருக்கோம். உங்களை பார்த்து அவ நிறைய கத்துக்கிடணும் அப்படிலாம் சொல்லியிருக்கோம். நீங்க தான் அவ ஏதாவது தப்பு பண்ணாலும் கண்டிங்க, சரிங்களாம்மா?
கண்டிக்கிறதுக்கு என்ன இருக்கு முருகன்? இந்த காலத்துல பெரியவங்களுக்கே சமையல் தெரியல, சின்னவங்கள சொல்றதுக்கு என்ன இருக்குது? அதெல்லாம் அவ இப்ப என் சமையல் கத்துக்கணும் எந்த அவசியமும் இல்ல. போக போக அவளுக்கே இன்ட்ரெஸ்ட் இருந்தா கத்துக்கிட்டு. நான் தான் இருக்கேன்ல, சமையல் நான் பாத்துப்பேன். அவளுக்கு ஒரு ஒர்க்கும் கிடையாது வீட்டுல, வீட்டுக்கு கூட ஆள் இருக்காங்க. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். அப்படி எதுவும் ஆசைப்பட்டா நான் கத்துக் கொடுக்குறேன். என் மருமகளுக்கு நான் தானே கத்துக் கொடுக்கணும்.
சார், அந்த ஜங்ஷன்ல என்ன இறக்கிருங்க. பிள்ளைக்கு எல்லாம் வாங்கணும்ல, அதான் அங்கிருந்து வாங்கி கட்டி சுமந்துட்டு வரணுமென்ட்டு தான் வாங்கல எதுவும். நான் எல்லாம் வாங்கிட்டு வரேன் சார். எப்பா, பாசமலர் படத்தை பார்த்த மாதிரி இருக்குது. வெர்ஷன் 2வா? எப்பா, என்ன பாசம் என்ன பாசம். ஒரே தங்கச்சியில உன்னை ரொம்ப பாசமா வளர்த்துருக்காங்க. அதே நேரம் கொஞ்சம் வாயும் அதிகமா வளர்த்துட்டாங்க பத்தியா?
ஆமா ஆமா ஆமா, பாசம் பந்தம் பத்தி எல்லாம் உனக்கு தெரியாதுல்ல. எங்க வீட்டுல நடக்கிறதெல்லாம் பார்த்தா உனக்கு நடிப்பாட்டம் ஓவர் ஆக்டிங்கா தான் தெரியும். அதாவது ஒரு பெண் குழந்தைய வளர்த்து எடுத்து படிக்க வச்சு ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போதுதான் தெரியும். உங்க வீட்டுலதான் யாருமே இல்லையே, ஒரே அண்ணனும் கல்யாணம் முடிச்சு அந்த அண்ணியும் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிட்டாரு. என்னன்ட்டு கேட்க கூட ஆள் இல்ல. வேற எப்படி தெரியும் உனக்கு பாசத்தையும் பத்தி பந்தத்தை பத்தி?
சரிம்மா சரி, ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். உங்க வீட்டுலதான் பாசமும் பந்தமும் கொட்டி கிடக்குது. எங்களுக்கெல்லாம் பாசம்னா என்னன்னே தெரியாது. போதுமா? சரி, கதைக்கு வருவோம். தனியா ஒரு பையன் கூட இப்படி வர்றமே, ஒரே வீட்டுல இருக்க போறோமே அப்படின்னு மனசுல கொஞ்சம் உனக்கு பயமா இருக்குமே.
எனக்கு எந்த பயமும் இல்ல. நீதான் பயப்படணும். இப்படி ஒருத்தி கூட இருக்க போறோமே அப்படின்ட்டு நினைச்சு ஒவ்வொரு நாளும் நீதான் பயப்பட போற. பாரு, நான் எதுக்கும் தயாரா தான் இருக்கிறேன். எனக்கு தற்காப்பு பயிற்சி கூட தெரியும். ஏதாவது ஒண்ணுன்னா என்னைய காப்பாத்திக்க எனக்கு தெரியும்.
அட இங்க பாருடா, தற்காப்பு கலையெல்லாம் கூட தெரியுமாமே, அதையும் நான் பாக்குறேனே. வா வா, எங்க வீட்டுக்கு தானே வர்ற, உனக்கு எவ்வளவு தூரம் தற்காப்பு கலை தெரியும்ட்டு நானும் பாக்குறேன்.
இங்க பாரு விக்ரம், எனக்கு ஒரு மாசத்துல டைவர்ஸ்லாம் வாங்கி கொடுத்துருவேல்ல, போன உடனே அப்ளை பண்ணிடலாம்ல. ஒரு மாசம் தான் நான் இருப்பேன். அதுக்கப்புறமா என்னால இருக்கவே முடியாதுப்பா. இவ்வளவு தூரம் பழகுன தோஷத்துக்கு எனக்கு இந்த ஒரு உதவி நீ செஞ்சுதான் ஆகணும். ஒரு மாசத்துல டைவர்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவேல்ல.
ஆமா, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? டிரைவர்ஸ்னா அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிரும்னு நினைக்கிறியா? ஒரு மாசத்துலாம் கிடைக்காது, குறைஞ்சது 1 இயர் ஆகும். நீ வேணா ஒரு மாசம் எங்க வீட்டுல இரு, அதுக்கப்புறம் படிக்க போறேன்னு சொல்லிட்டு உங்க வீட்டுக்கு போயிரு, ஓகேவா? படிப்பு முடிய எப்படியும் 1 இயர் ஆகும், அதுக்குள்ள நமக்கு டைவர்ஸ் ஓகே ஆயிரும். நான் வேணா எனக்கு தெரிஞ்ச லாயர் எல்லாரையும் வச்சு பேசி பாக்குறேன். ஓகேனா 1 மந்த்ல முடிஞ்சா ரொம்ப சந்தோஷம் தான்.
உனக்குதான் அந்த ஊர்ல நல்ல செல்வாக்கு இருக்குல்ல, ஆளுகெல்லாம் நிறைய தெரியும்ல, அவங்கள்ட்ட யாராவது பார்த்து கால கையில விழுந்து ரெடி பண்ணிட வேண்டியதானே?
யாருக்கு காலையும் கையில நான் ஏன் விழணும்? இதுக்காகலாம் யார் காலையும் என்னால போய் விழ முடியாது. நான் எங்க அப்பா காலில் மட்டும் தான் விழுவேனே தவிர வேற யார் காலில் விழுறது எனக்கு பிடிக்காது. உனக்கு என்ன டைவர்ஸ் தானே வேணும்? ஒரு மாசத்துல என்னால முடிஞ்சா ரெடி பண்ணிடுவேன் கண்டிப்பா. ஏதாவது பாப்போம். ஓகே, டைவர்ஸ் வாங்கிட்டு என்ன பண்ணலாம்னு ஐடியா?
நான் என்னவாவது பண்ணுவேன், உனக்கு என்ன? டைவர்ஸ் வாங்கி கொடுனா வாங்கி கொடு, அம்பிட்டுதான். மீதி உள்ள கதையெல்லாம் ஓண்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. ஐயோ, இவன்ட்ட கோவமா பேசினா கதை நடக்காது. சரி சொல்லி தொலைவோம். இவ்வளவு தூரம் பழகிட்டோம், உங்ககிட்ட சொல்லாம எப்படி? டைவர்ஸ் நீங்க வாங்கி தந்த உடனே அடுத்த நாளே போய் நல்லா படிச்சு நல்ல ஒரு வேலையில ஏறணும். எனக்கு அதுதான் ஆம்பிஷன். வாழ்க்கை ஃபுல்லா படிச்சுக்கிட்டே இருக்கணும், நல்ல ஜாப்ல ஏறணும், எங்க அம்மா அப்பா நல்லா பாத்துக்கணும். அதுதான் என்னோட ஆம்பிஷன் மட்டும், வேற எதுவும் கிடையாது. வேற எந்த பக்கம் நான் ஃபோக்கஸ் பண்ண போறதும் இல்ல.
படிக்கிறது நல்ல விஷயம் தான். ஓகே.
நம்ப முடியாது. ரெக்கார்டு எதுவும் வச்சிருக்கியா? போனை எப்பவுமே என்கிட்ட பேசும்போது என் கையில குடுத்துட்டு பேசு. உன்னால நம்ப முடியாது. முத நாளே போன்ல எல்லாம் ரெக்கார்ட் பண்ணனாச்சே நீ. இனி எது பேசுறதுனாலும் உன்னோட போனை என் கையில கொடுத்துட்டு பேசு.
ஓ, அவ்வளவு பயமா என் மேல? அந்த மாதிரிலாம் இனிமேல் பண்ண மாட்டேன், ஓகேவா? எனக்கு ஒரே ஒரு எவிடன்ஸ் நச்சுன்னு இருக்கு, அது இப்போதைக்கு போதும், ஒரு மாசத்துக்கு தாங்கும், அப்புறம் வேணா பாத்துக்கலாம்.
என்றாலோ நிறம் பார்க்க முடியாது, நிறம் பார்க்க உன் கண்ணே நீ பார்க்க முடியாது. குயிலிசை போதுமே, அட குயில் முகம் தேவையா?
உணர்வுகள் போதுமே அதன் உறவம்.
பூமாரி என்ன பண்ணிட்டு இருக்காளோ, எப்படி இருக்காளோ தெரியல. கண்டிப்பா என்ன நினைச்சிட்டு இருப்பா, எனக்கு அது மட்டும் தெரியும். என்கிட்ட பேச முடியலே தவிர அவ என்னதான் நினைச்சுக்கிட்டே இருப்பா. இது கார்ல கூட சோகமா இருந்த அவ முகம் பார்க்கவே ரொம்ப சங்கடமா இருந்து. கடவுளே, அவ நல்லா இருக்கணும், அவ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும். பூமாரி, உன்னை ஒரே ஒருக்க பார்க்கணும்னு நினைச்சேன், நேத்து பார்த்துட்டேன், அது போதும் எனக்கு, அது போதும். நீ நல்லா இருக்கணும், உனக்காக நான் எப்பவுமே கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிப்பேன். இந்த ஊருக்கே வரக்கூடாதுன்னு நினைச்சேன், என்ன பண்ண, சந்தர்ப்பம் இந்த ஊர்ல தான் எனக்கு எழுதியிருக்கு போல. அம்மா பாவம், அம்மாக்காக தான் வந்தேன். அம்மாவுக்கு மட்டும் சரியா இருந்து வந்திருக்கவே மாட்டேன். எனக்கு இந்த ஊரை பிடிக்கவே இல்லை, எங்கேயும் வெளியே போக பிடிக்கல, யாரை பார்க்கவும் பிடிக்கல, எதுவுமே பிடிக்கல. இந்த பாரு, ரூமுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிறேன். ஐயையோ, இந்த பொண்ணா? சப்பா, இந்த பொண்ணுக்கு எதுக்கு நம்பர் கொடுத்தேன்னு இருக்கு. சும்மாவே லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருப்பா. ஃபோன் நம்பர் வேற கொடுத்துட்டோம், ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ண போறா. மனுஷன் இருக்கிற டென்ஷன்ல இது வேற. போனை எடுக்காம இருந்தாலும் தப்பு, எடுத்தாலும் தப்பு. எனக்கு நிம்மதிங்கிறதே கிடையாது போல வாழ்க்கையில. எடுத்து தொலைவோம்.
ஹலோ, என்ன தெரியுதா? நான் தான் மகாலட்சுமி. இன்னைக்கு கூட உங்க ஹாஸ்பிட்டல் வந்தனே. ஆமா, உங்கள்ட்ட ஒண்ணு கேட்க நினைச்சேன். உங்க பேர் கூட கார்த்திக் தானே?
ஐயோ, இந்த லூசு நம்ம பேரை மறக்காம வச்சிருக்க, எதையாவது சொல்லி குழப்பி விடணுமே. என் பேரு வெறும் கார்த்திக் இல்ல, கைலாஷ் கார்த்திக். எல்லாரும் கைலாஷ்னு சொன்னாதான் எனக்கு தெரியும். வீட்டுல நிக் நேமா கார்த்திக்னு கூப்பிடுவாங்க. ஏன் உங்களுக்கு இப்ப என் பேர் தான் ப்ராப்ளமா?
இல்லைங்க, நான் கார்த்திங்கிற ஒரு பர்சனை தேடி தான் வந்தேன். அங்க ஒரு கார்த்திகை பார்த்தேன், இன்னொரு கார்த்திக் இருக்கதா சொன்னாங்க. அதான் அப்ப ஞாபகம் வரல, இப்பதான் ஞாபகம் வந்து. உங்க பேரும் கார்த்திக்ல, நீங்களும் டாக்டர்ல, அதான். ஐயோ, சும்மா லொட லொட லொடன்னு பேசிட்டு இருக்காதீங்க. எனக்கு அந்த லொட லொடன்னு பேசுறவங்க கண்டாலே பிடிக்காது.
என்னது, நான் உடனுடன் பேசுறேனா? எல்லாம் நேரம். ஆமா, இப்ப உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்?
சரிங்க, இப்ப நம்ம தேவையில்லாம பேசி டைம் எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே, பாயிண்ட்டுக்கு வருவோம். அங்க அந்த டாக்டர் பத்தி விசாரிச்சீங்களா? அவர் எப்படி இருப்பாரு? ஹைட்டா இருப்பாரா, ஒயிட்டா இருப்பாரா, அழகா இருப்பாரா? சரி, அவரு எது சம்பந்தமான டாக்டர்? எத்தனை வருஷமா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு? அவங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேரு? அவருக்கு என்ன பிடிக்கும்?
Hello hello hello, wait wait, என்ன லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்கு?
என்னங்க இதுக்கே டென்ஷன் ஆறீங்க? நான் கேட்டது 2-3 கொஸ்டின் தான், இன்னும் நிறைய இருக்குது கேக்குறதுக்கு. சொல்லுங்க, விசாரிச்ச வரை சொல்லுங்க. அப்புறம் வேணா நம்ம நேர்ல வேணா பேசலாமா?
என்ன இந்த பொண்ணு நம்மளை பத்தி இவ்வளவு டீட்டெயில்ஸ் கேக்குது, எதுக்கா இருக்கும்? சரி, எதையாவது சொல்லி பார்ப்போம். நீங்க கேட்ட கார்த்திக் டாக்டரை பத்தி விசாரிச்சேன். அவரு ஐ ஸ்பெஷலிஸ்ட். அப்புறம் அவருக்கு கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். சர்வீஸ்ல ஒரு 5 இயர்ஸா இருக்கிறாரு. நல்ல பையன். ஹைட்டா இருப்பாரு, ஒயிட்டா இருப்பாரு, அழகா இருப்பாருன்னு நினைக்கிறேன். நீங்க தானே பார்த்து சொல்லணும்.
என்னங்க நீங்க பட்டும் படாம பொதுவா பேசுறீங்க? கொஞ்சம் விவரமா டீட்டெயிலா சொன்னா தானே நல்லா இருக்கும். I think நீங்க ஏதோ ப்ராப்ளத்துல இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க, கரெக்ட்?
ஆமா, உன்கிட்ட பேசுறதே பெரிய ப்ராப்ளம் தான். ஆமாங்க, கொஞ்சம் தலைவலியா இருக்கு, அதுதான்.
ஓகே ஓகே, புரியுது. தலைவலி இருந்தா இப்படிதான் ரியாக்ட் பண்ணுவீங்க. நானும் சேம் தான். நாளைக்கு வேணா நம்ம மீட் பண்ணலாமா? டீட்டெயிலா பேசிக்கலாம்ல. காஃபி ஷாப்ல மீட் பண்ணலாம். உங்களுக்கு வேண்டாம், எனக்கும் வேண்டாம். நம்ம ஊர்ல இருந்து பக்கத்து ஊருக்கு அடுத்த ஊர்ல ஒரு காஃபி ஷாப் இருக்கு. உங்களுக்கும் 1.5 மணி நேரம் டிராவல், எனக்கும் 1.5 மணி நேரம் டிராவல், ஈக்குவலா இருக்கும்ல. வரீங்களா? உங்களுக்கு கொஞ்சம் நிறைய பேசணும், இது லைஃப் சம்பந்தமான விஷயம். சரி, நான் வைக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம், பாய்.
யாருடா இந்த பொண்ணு? இந்த பொண்ணு எதுக்கு நம்ம மீட் பண்ணணும்? நம்மளை பத்தி நம்ம எதுக்கு சொல்லணும்? ஷோ, என்ன சொல்றதுக்கு நம்பர் வேற கொடுத்து தொலைச்சிட்டோமே. போகலைன்னா ஃபோன் பண்ணிட்டே இருப்பா நாளைக்கு. தெரியாம ஒரு பொம்பளை மாட்டிக்கிட்டான் போல இருக்க.
கார்த்தி.
வாங்கம்மா.
என்ன கார்த்திக், நானும் ஏதோ சின்சியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தா ஒத்தையில உட்காந்து என்ன திங்க் பண்ணிட்டு இருக்கிறேன்? நானும் இவ்வளவு நேரம் வெளியே தான் இருந்தேன். வருவே வருவேன்னு பார்த்தேன், வரல. அதான் என்ன செஞ்சுட்டு இருக்கேன்னு பார்க்கலான்னு வந்தேன். என்ன கார்த்திக், ஏதாவது யோசிச்சுட்டு இருந்தியா?
இல்லம்மா, மூவி நல்ல மூவியா இருந்துச்சா, அதான் பாத்துட்டு இருந்தேன். சாப்பிட்டீங்களாம்மா?
உன்னை பத்தி எனக்கு தெரியாது, பூமாரியை பத்தி நினைச்சிட்டு இருக்கியா?
இல்லம்மா, படம் தான் பாத்துட்டு இருந்தேன். யாரையும் பத்தி நான் திங்க் பண்ணல.
பொய் சொல்லாத கார்த்திக், உன்னை பத்தி எனக்கு தெரியாதாப்பா? வருத்தமா இருக்கதான் செய்யும். எதையுமே நம்ம சீக்கிரம் மறக்க முடியாது. பக்கத்து வீட்டுல ஒருத்தவங்க இருந்தாலே வருஷம் கணக்கா நம்மகிட்ட பழகிட்டு வீடு மாதிரி போகும்போது அவங்க நினைச்சு நம்ம எவ்வளவு தூரம் ஃபீல் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது நம்ம கல்யாணம் பண்ணணும், நம்ம பார்த்து பார்த்து விரும்பின பொண்ணு நம்மளை விட்டு போகும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு எனக்கு புரியுதுப்பா, புரியுது. எந்த ஞாபகத்தையும் அவ்வளவு சீக்கிரம் அழிக்க முடியாது கார்த்திக். அவங்க அப்பாவை நான் மறக்கணும் மறக்கணும் எவ்வளவு தூரம் நினைச்சுக்க தெரியுமா? அவர் எனக்கு எவ்வளவு துரோகம் பண்ணிருக்கா தெரியுமா? ஆனாலும் அவர் எனக்கு கெட்டினவர். அவரை மறக்கணும் மறக்கணும்னு சொல்லி நினைக்கிறேனே தவிர அவரை மறக்க முடியல இன்ன வர. அத மாதிரிதான் உனக்கும் இருக்கும்னு எனக்கு புரியுது கார்த்திக்.
அம்மா, நீங்க சொல்றது சரிதான். நான் மறக்க ட்ரை பண்றேன், ஆனா என்னால முடியலம்மா. ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆனா நான் மறந்துடுவேம்மா. எனக்கு ஒர்க்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணேன்னு வைங்களேன், கண்டிப்பா மறந்துடுவேன். எனக்கு இப்படி தனிமையா இருக்கும்போதுதான் என்னெல்லாமோ மைண்ட்ல திங்கிங் போகுது.
கார்த்திக், இந்த நேரம் நான் சொல்லக்கூடாதுதான், இருந்தாலும் நான் சொல்றேன், உன் மனசை சீக்கிரமே மாத்திக்க. உனக்கு நான் பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன். சீக்கிரம் உனக்கு கல்யாணத்தை முடிக்கணும்ப்பா. எனக்கு அதான் ஆசை. உனக்கே தெரியும் எவ்வளவோ உனக்கு டைம் கொடுத்தாச்சு. உனக்கும் பூமாரிக்கும் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அது கனவாவே போயிட்டு. அதுக்குன்னு நான் உன்னை அப்படியே விட முடியாது. உனக்கு ஒரு லைஃப் வேணும் கண்டிப்பா. நீயும் குடும்பத்தோடி நல்ல சந்தோஷமா இருக்கணும் கார்த்திக். எனக்கு ஒரு மருமக வேணும்.
என்னம்மா நீங்க தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம்மா, ப்ளீஸ். எனக்கு கல்யாணம் இப்போதைக்கு வேண்டாம். நான் அதுக்குன்னு கல்யாணம் பண்ணாம இருக்க போறது இல்ல. கண்டிப்பா உங்களுக்காக நான் கல்யாணம் பண்ணதான் செய்வேன். ஆனா இப்போதைக்கு எனக்கு வேண்டாமா. இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் நிம்மதி மட்டும்தான் வேணும்.
கார்த்திக், இப்ப வேணா? இப்பவே இல்ல, நான் பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கிறேன். உனக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியும். நீயும் அதுக்குள்ள உன் மனசை மாத்திக்க ட்ரை பண்ணு. நல்ல பொண்ணா இருந்தா கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். நீ உனக்காக இல்லாட்டாலும் எனக்காக கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் கார்த்திக். கார்த்திக், உன்னை நான் ஃபோர்ஸ் பண்ணலப்பா. கண்டிப்பா உனக்கு ஒரு வாழ்க்கை வேணும். எனக்காக நீ கல்யாணத்துக்கு சம்மதிச்சு தான் ஆகணும். நான் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சாச்சு, தாரகர்கிட்ட கூட சொல்லியாச்சு. எப்ப பார்த்து சொன்னாலும் நம்ம பொண்ணு பார்க்க போறோம். சீக்கிரமே கல்யாணத்தை முடிக்கிறோம்ப்பா. இன்னும் டைம் வேணும், டைம் வேணும், என்னால முடியாது கார்த்திக். சரி கார்த்திக், ஈவினிங் டியூட்டி இருக்குல்ல, போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வா. அம்மா டீ போட்டு கொண்டு வர்றேன்.